அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்தியா முழுவதிலும் நடைபெற்று கொண்டிருக்கிற பல்வேறு கட்ட தேர்தல்கள் பல்வேறு வகையான செய்திகளை தினம் தினம் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அதில் இறுதியாக மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெற்ற உத்தரப்பிரதேசத்தில் முஸ்லிம்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற ஒரு தொகுதியில் கடந்த முறை ஷஃபீக்குர் ரஹ்மான் எம்பி அவர்கள் ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் ஓட்டுக்கள் வித்தியாசத்தில் வென்ற முஸ்லிம்கள் பெரும்பான்மை கொண்டிருக்கிற ஒரு தொகுதியில் முஸ்லிம் பெண்களும் ஆண்களும் வாக்களிக்க விடாமல் தடுக்கப்பட்டு பாசிஸ்டுகளால் சங் பரிவார கூட்டத்தினரால் அடித்து துரத்தப்பட்ட காட்சிகள் வீடியோக்களில் பரவலாக வைரலாகி கொண்டு வருகிறது. குறிப்பாக வட மாநிலங்களில் அது ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கிறது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த வீடியோக்களை பகிர்ந்து தேர்தல் ஆணையம் நடைமுறையில் இருக்கிறதா, அது இதை கவனிக்கிறதா என்றெல்லாம் சமூக வலைதளங்கள் வழியாக மீடியாக்கள் வழியாக கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இதன் வழியாக அவர்கள் பல்வேறு செய்திகளை நமக்கு சொல்லுகிறார்கள். குறிப்பாக முஸ்லிம்களை அச்சுறுத்துகிற, கண்டிப்பாக முஸ்லீம்கள் ஜெயிச்சிருவாங்க என்று தெரியக்கூடிய தொகுதியில் வாக்களிக்க விடாமல் தடுத்து விட்டால் முஸ்லீம்களுடைய வெற்றியை தடுத்துடலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு வழமையாகவே அவர்கள் கடைபிடிக்கிற ஒரு ஆயுதம் தான் கலவரம் என்பதும் வன்முறை என்பதும். ஆனாலும் இந்த தடவை இது இதுவரைக்கும் அந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் நேரடியாக தெளிவாகவே வன்முறையில் இறங்கி இந்த மாதிரி வா வாக்களிக்க விடாமல் தடுத்து தங்களுடைய வெற்றியை நாங்கள் இப்படித்தான் நீட்டிக்கொண்டிருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக காட்டாமல் மறைமுகமாக இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க இந்த தடவை அந்த வேலைகளை வெளிப்படையாகவே செய்யறதுக்கு முன் வந்துட்டாங்க. அப்படின்னா அது எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜனநாயகத்தினுடைய எந்த தூண்களை பற்றியும் எந்த அதிகார மையத்தை பற்றியும் எந்த ஒரு அசட்டையும் செய்யாமல் யாரும் எங்களை எதுவும் பண்ண முடியாது, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், எங்களை கேட்கறதுக்கு அதிகாரம் படைச்ச ஆட்கள் இங்கே யாரும் கிடையாது, நீதிமன்றமும் கிடையாது, தேர்தல் ஆணையமும் கிடையாது, நாங்கள் வச்சது தான் சட்டம் அப்படிங்கிறத அவர்கள் தெளிவாக சொல்லுகிற வகையில் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறாங்க என்று தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் வேறு சில தொகுதிகளில் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என்று நம்பப்படுகிற அவர்களுக்கு செல்வாக்கு அதிகம் இருக்கிற பகுதிகளிலையும் அவங்க வேற மாதிரி வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. அங்கே அவங்க வன்முறையில் ஈடுபடலை, வேற மாதிரி அடிதடி அந்த காரியங்கள் எதுவும் செய்யலை. ஆனால் தேர்தலுக்கு முன்னாடியே எதிரணியில போட்டியிடக்கூடிய போட்டியாளர்களை போய் தனிப்பட்ட முறையில் சந்தித்து அவங்கள்ட்ட பேரம் பேசி அவங்கள மிரட்டி அவங்கள சில பேரை வாபஸ் வாங்க வைத்து நாங்கள் போட்டியிடலைன்னு சொல்லி அறிவிக்க செய்து தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பாகவே அதை தாக்கல் செஞ்ச உடனேயே இவர் ஜெயிச்சிட்டாரு, முடிஞ்சிச்சு, ஏன்னா இவர் எதிர்த்து போட்டியிடுறது யாருமே இல்லை அப்படின்னு குஜராத்தில் சூரத்து தொகுதியில் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, மத்திய பிரதேசத்தில் இந்தூர் தொகுதியில் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
ஆனா அங்கெல்லாம் அவங்க ஜெயிச்சிருவாங்கன்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அவங்க எந்த வேலையுமே செய்யாட்டியும் கூட, ஒரு பெரிய உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற மாதிரி கலவரங்களோ தாக்குதல்களோ இல்லாட்டியும் கூட பாசிஸ்டுகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்று எல்லோருமே ஒத்துக்கொள்ளக்கூடிய தொகுதியில இந்த வேலையை செய்யறாங்க. சரி, ஏன் அப்படி செய்ய வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? சுமூகமா விட்டாலே எப்படி அவங்க தானே ஜெயிக்க போறாங்க, பிறகு எதுக்கு இந்த வேலையை பார்க்கறாங்கன்னு பார்த்தா இதை வந்து ஒரு ட்ரையலாக இந்தியா முழுவதிலும் வேற வேற தொகுதிகளில் நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு முன்னோட்டமாக தாங்கள் வெற்றி பெறக்கூடிய செல்வாக்குள்ள பகுதியில் இந்த மாதிரி வேலையை செய்யலாம் என்று அவர்கள் காய் நகர்த்தி இருப்பதாக அது சம்பந்தமான அரசியல் வல்லுநர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாடு முழுவதிலேயும் இது மாதிரி முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் மிக தெளிவாக, வெளிப்படையாக, அப்பட்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த தருணத்துல முஸ்லிம்கள் ஒரு பலவீனப்பட்டதை போல, இயலாமையிலே சிக்கி தவிப்பதை போல ஒரு சித்திரம் உண்டாகி இருக்கிறது. ஆனா உண்மையில முஸ்லிம்களுக்கு எந்த இயலாமையும் இல்லை, எந்த பலகீனமும் இல்லை, தேவையில்லை. மறுமையை நம்பக்கூடிய முஸ்லிம்களுக்கு என்ன இயலாமை இருக்கிறது, என்ன பலகீனம் இருக்கிறது? உலகத்துல வெற்றியையும் உலகத்துல தோல்வியையும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு மனுஷன் தான் அவனுக்கு தான் பலம் பலவீனம் போக பிரச்சனைகள் எல்லாம். மரணத்துக்கு பிறகான மறுமை வாழ்க்கையில வெற்றியை எதிர்பார்த்திருக்கிற ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் உலகத்தின் பார்வையில் அவன் பலம் வாய்ந்தவனாக கருதப்பட்டாலும் பலவீனனாக கருதப்பட்டாலும் அதனால எந்த பாதிப்புமே இல்லை, எல்லாமே அவனுக்கு நன்மை தான். ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி தான், ஒரு முஸ்லீமுக்கு ஏற்படுகிற எல்லாமே நன்மையாகி விடுகிறது. அவனுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் அதை சகித்துக் கொள்கிறான், அதுவும் அவனுக்கு நன்மையாகி விடுகிறது. அவனுக்கு ஒரு நன்மை கிடைத்தால் அதற்காக இறைவனுக்கு நன்றி பாராட்டுகிறான், அதுவும் அவனுக்கு நன்மையாகி விடுகிறது. எல்லாமே நன்மையில போய் முடியக்கூடிய முஸ்லீமுக்கு உலகத்துல பலம் பலவீனம் என்று பேசுவதற்கு ஒண்ணுமே இல்லை. எல்லாமே பலமானதுதான், எல்லாமே நன்மையானதுதான், எல்லாமே நாளை மறுமையில வெற்றிக்குரியதுதான். ஆனாலும் நாம் முஸ்லிம்கள் அந்த மாதிரியான சித்தாந்த ரீதியாக தங்களை பலப்படுத்தி கொள்ளாமல் உலகியல் ரீதியாக மற்றவங்களோடு போட்டி போட்டு போட்டி போட்டு மற்றவங்க இந்த பிரச்சனைகளை எப்படி பார்க்கறாங்களோ அதே மாதிரி பார்வையில உலகத்தின் வெற்றி தோல்வி கணக்குகளை மட்டுமே போட்டு பார்த்து உலகத்துல தங்களுக்கு ஒரு நிர்பந்தமோ நெருக்கடியோ ஏற்பட்டு விட்டால் தாம் பலவீனப்பட்டு விட்டதை போல, தாம் இயலாமையில் நிற்பதை போல, தம்மால் தொடர்ந்து செயல்பட இயலாது என்பதை போல ஒரு வகையான மன அழுத்தத்திற்கும் ஒரு பலவீனத்திற்கும் ஒரு இயலாமைக்கும் முஸ்லிம்கள் ஆட்பட்டு இருப்பதை நாடு முழுவதிலேயும் பரவலாக பார்க்க முடிகிறது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாம வரவே கூடாது என்று குர்ஆன் நம்மை எச்சரிக்கிறது. எப்படி எச்சரிக்கிறது? பெரும்பாலும் நாம இந்த மாதிரியான காரியங்கள்ல தயங்குவதற்கும் பின்னால் செல்வதற்கும் என்ன மாதிரியான பின்னணி இருக்கிறது என்று யோசித்து பார்த்தால் உலகத்தில் ஏற்படக்கூடிய பலவீனம் தான். இவ்வளவு பெரிய கவர்மெண்ட் வச்சிருக்கிறாங்க, இவ்வளவு பெரிய அதிகாரம் வச்சிருக்கிறாங்க, இவங்களை எல்லாம் நம்ம எதிர்த்து நம்மளால என்ன பண்ணிட முடியும், நம்ம எடுக்கிற எந்த முயற்சிகளும் இங்க வீணா போயிடும், அதனால எந்த பயனுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பலவீன உணர்வு வருது பார்த்தீங்களா? அந்த உணர்வு தான் இந்த பிரச்சனைக்கான காரணம். அல்லாஹ் என்ன சொல்றான், நீ வெற்றி தோல்விகளை பத்தி கவலைப்படாத, வெற்றி தோல்வி இறைவனின் கைவசத்துல இருக்கிறது. அவன் நாடியவர்களுக்கு வெற்றியை கொடுப்பான், நாடியவர்களுக்கு தோல்வியை கொடுப்பான். நீ அதை கணக்கு பண்ணிக்கிட்டு ஒரு காரியத்தை செய்யவா செய்யக்கூடாதான்னு முடிவு எடுக்காத. வெற்றி கிடைக்குமானால் செய்வேன், தோல்வி கிடைக்கும் என்று சொன்னால் செய்ய மாட்டேன், இந்த பேச்செல்லாம் இருக்கக்கூடாது. தோல்வியை உலகத்தின் பார்வையில் தோல்விதான், ஆனாலும் கூட அது செய்ய வேண்டிய காரியமே நீ செஞ்சிட, அவ்வளவுதான்.
உலகத்தின் பார்வையில் வெற்றி கிடைக்கும் தான், ஆனாலும் மார்க் அடிப்படையில் செய்யக்கூடாத காரியமா செய்யாம விலகிடு. நீ சரி தவிர பார்க்கணும், அல்லாஹ் ரசூலை பார்க்கணுமே தவிர உலகத்துல கிடைக்கிற பேரையோ புகழையோ பதவிகளையோ அந்தஸ்தையோ வெற்றியையோ அதை மையமாக வைத்து ஒரு முஸ்லிமுடைய எந்த முடிவுமே இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து உஹது போர்க்களத்துல அல்லாஹ் வசனம் இறக்கி வச்சான்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கமுற்று எந்திரிச்ச உடனேயே எதிரிகளை பார்த்து கேட்டாங்க, கைஃப யுஃப்லிஹு கௌம் சுஜ்ஜு வஜிஹ நபியஹும், தங்களுடைய நபியின் முகத்துல ரத்தச்சாயம் பூசியவர்கள் எப்படி ஜெயிக்கிறாங்க நான் பாக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் என்ன சொன்னான், வெற்றி தோல்வியை பத்தி நீங்க பேசாதீங்க, லைஸ லக மினல் அம்ரி ஷை, நபியா அதிகாரத்துல உங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது, அதிகாரம் பூரா என்னை சார்ந்தது, முடிவு என்னை சார்ந்தது, முயற்சி தான் உங்களுடையது, நீங்க என்ன வேணாலும் முயற்சி எடுங்க, நான் என்ன வேணாலும் முடிவை தருவேன், நீங்க எடுக்கிற முயற்சிக்கு ஒத்ததாகவும் நான் முடிவை தருவேன், நீங்க எடுக்கிற முயற்சிக்கு எதிர்மறையானதாகவும் நான் முடிவை தருவேன். முடிவை தர்ற அதிகாரம் என்ன சார்ந்தது, நீங்க தேவையில்லாம அதுல கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. யாருக்கு சொன்னா அல்லாஹ்? நபிகளாருக்கு சொன்னான். அது நபிகளாருக்கு மட்டுமே சொல்லப்பட்ட பாடமா? உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களுக்கும் நமக்கும் சொல்லப்பட்ட பாடம், இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கும் சொல்லப்பட்ட பாடம் தானே. அப்ப நாம இவர்களுக்கு எதிராக எடுக்கிற முயற்சிகள்ல வெறுமனே மேடை பேச்சோடு நிறுத்திக் கொள்கிறோமோ என்கிற ஒரு கவலை, என்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே ஏற்பட்டிருக்கிறது. அதை தாண்டி ஒரு பெரிய செயல், ஆக்கப்பூர்வமான செயலோ ஆக்கப்பூர்வமான திட்டங்களோ ஆக்க ஆக்கப்பூர்வமான ஒரு பணிகளோ நம்மால் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் சொல்லிக் கொள்கிற வகையில ஒண்ணுமே இல்லை. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், வ அஇத்து லஹும் மஸ்ததாஅத்தும் மின் குவத்தின் வ மின் ரிபாத்தில் கைலி துர்ஹிபூன பிஹி அதுவல்லாஹி வ அதுவக்கும் வ ஆகரீன மின் தூனிஹிம் லா தஅலமுனஹும் அல்லாஹு யஅலமுஹும். வ அஇத்து லஹும் மஸ்ததாஅத்தும் மின் குவா, நீங்கள் அவர்களுக்கு எதிராக யார் உங்களுடைய எதிரிகளோ அல்லாஹ்வின் எதிரிகளோ அப்படிப்பட்ட உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் எதிரிகளாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக நீங்கள் உங்களால் இயன்ற அளவிற்கு ஆற்றலை வளர்த்துக் கொள்ளுங்கள், தயாரித்துக் கொள்ளுங்கள், போர் ஆயுதங்களை தயாரித்துக் கொள்ளுங்கள், ரிபாத்தில் ஹைலி போர் குதிரைகளை தயாரித்துக் கொள்ளுங்கள், துர்ஹிபூன பிஹி அதுவல்லாஹி அதுவக்கும், அதை கொண்டு நீங்கள் அல்லாஹ்வின் எதிரிகளையும் உங்களின் எதிரிகளையும் நீங்கள் அச்சப்படுத்துங்கள், அவர்கள் அல்லாத மற்றவர்களையும் நீங்கள் பயப்படுத்துங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ நல்ல வளமாக நீ நல்ல பலமாக உன்னை ஸ்ட்ரென்த் ஆக்கிக்கிட்டு உன்னை பார்த்தாலே மத்தவன் பயப்படுற மாதிரி உன்னுடைய நடவடிக்கை அமைச்சுக்க. இன்னைக்கு இந்த மாதிரி நிலையில நாம இந்தியாவில் இருக்க யோசிச்சு பாருங்க. நம்மை பார்த்த மாத்திரத்திலேயே நம்மோடு சண்டையிடுவதற்கும் நம்மை நெருங்குவதற்கும் நம்மை அழிப்பதற்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்களை எல்லாம் அழிச்சிடலாம், ஒண்ணுமில்லாம ஆக்கிடலாம், இவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை, பலமே இல்லை, இவங்க பலவீனமானவர்கள் என்று நம்மை பற்றி எதிரிகள் கணக்கு போடுகிறார்களா, அல்லது நம்மிடத்திலே நெருங்குவதற்கு அச்சப்பட்டு நிற்கிறாங்களா? அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லாமலா, யஸ்தகிஃபன்னக அல்லதீன லா யூகினூன், மறுமையை நம்பாதவர்கள் உறுதி இல்லாதவர்கள் உங்களை லேசாக கருதி விட வேண்டாம். உங்களை பத்தி அவன் எப்படி கருதணும்னா, இவன் லேசான ஆள் இல்லை அப்படி நினைக்கணும், கொஞ்சம் பலமான ஆளு, உறுதியான ஆளு, இவங்க அவங்கள சீக்கிரம் சாச்சிட முடியாது அப்படின்ற மாதிரி எதிரிகள் உங்களை பத்தி கவலைப்படணும், உங்களை பத்தி நினைக்கணும். ஆனா இன்னைக்கு அப்படி பத்தி பற்றி நம்மை பற்றி எண்ணக்கூடிய எண்ணங்கள் அப்படியா இருக்குது? நம்மை பற்றி பலமாக கருதப்படுகிறதா, பலவீனமாக கருதப்படுகிறதா?
இவங்களை என்ன வேணாலும் செய்யலாம், இவங்களுக்கு என்ன அநீதி இழைக்கலாம், என்ன உரிமைகளையும் பறிக்கலாம், அதனால நமக்கு எதுவும் ஆயிர போறதில்லை, ஏன்னா நம்முடைய கைகள் ஓங்கி இருக்கிறது, நாமே பலம் வாய்ந்தவர்கள், அவர்கள் பலகீனர்கள் என்று நம்மை பற்றி கருதப்படுகிறது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், உன் ஆற்றலை வளர்த்துக்க, உன் திறமையை வளர்த்துக்க, உன் பயிற்சியை வளர்த்துக்க, அந்த பயிற்சியின் வழியாக, ஆற்றல் வழியாக, திறமை வழியாக உன் எதிரிகளுக்கு நீ அச்சத்தை ஏற்படுத்து. ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு வகையான தேவை, ஆற்றல் இருந்துச்சு, பலம் இருந்துச்சு. இந்த காலத்தினுடைய பலம் என்ன? அறிவுதான் பலம், சிந்தனை தான் பலம். ஒரு கருத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதிலே யார் வல்லுநராக இருக்கிறாரோ அந்த தேர்ச்சி தான் பலம். இன்றைய காலத்துல பலம் என்பது உடல் பலத்தை வைத்து தீர்மானிக்கப்படுவதில்லை, வெறும் ஆயுத பலத்தை வச்சு மட்டுமே தீர்மானிக்கப்படுவதில்லை. அறிவு பலம் தான் இன்னைக்கு உலகத்தையே ஆட்சி பண்ணுகிறது. அறிவின் துணை கொண்டு ஏதோ ஒரு ரூம்ல உலகத்தினுடைய முக்கு மூலையில ஒரு சின்ன குடிசையில உட்கார்ந்து கொண்டு உலகத்தையே கட்டுப்படுத்தலாம், உலகத்துக்கே செய்தி சொல்லலாம், உலகத்துக்கே பாடம் நடத்தலாம், உலகத்தையே தன்பால் திருப்பலாம். அதுதான் இன்றைக்கு உலகத்தில் ஆற்றலாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அதனால இன்னும் பாருங்க, ஒவ்வொரு நபிமார்களையும் அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பி வச்சான். அனுப்புகிற ஒவ்வொரு காலகட்டத்தையும் நல்லா யோசிச்சு பாருங்க, அந்தந்த காலத்திலே எது தேவையானதோ, எது மக்கள் மத்தியிலே பலம் வாய்ந்ததோ, எது மக்கள் மத்தியிலே பிரபலமாக இருக்கிறதோ, எதை கொண்டு மக்களிடத்தில் ஈஸியாக சென்று சேர முடியுமோ அந்த வழிகளை கொடுத்து தான் ஒவ்வொரு காலத்திலேயும் ஒவ்வொரு நபிமார்களையும் அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பி வச்சான். மூசா நபியுடைய காலத்தில் அல்லாஹ் எதை கொடுத்து மூசா நபி அனுப்பி வைத்தான்? அற்புதங்களை கொடுத்து அனுப்பி வச்சான்ல. எல்லா நபிமாருக்கும் அற்புதம் தான். ஆனா மூசா நபிக்கு கொடுக்கப்பட்ட அற்புதத்தை பாருங்க. கைத்தடியை பாம்பா மாத்துறதுல இருந்து ஒரு கையை சட்டப்பைகளை விட்டுட்டு எடுத்த உடனே அது ஒரு பெரிய வெண்ணிறமாக வெளிச்சமாக பளிச்சென்று மாறியதிலிருந்து சூனியக்காரர்களை வெல்லுகிற ஆற்றலோடு மூசா நபி அல்லாஹ் அனுப்பி வச்சான்ல. ஏன்? அந்த காலத்துல அதுதான் பெரிய உலகத்தையே கட்டுப்படுத்திய, அவர்கள் வாழ்ந்த பகுதியில் இருக்கிற மக்களை எல்லாத்தையுமே அதை நோக்கியே சிந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு காலமா இருந்துச்சு. அப்ப இந்த நேரத்துல இந்த மக்களுக்கு இந்த துறை வழியாக யாரு வெற்றி பெற்றிருக்கிறாரோ, இந்த துறையில யாருடைய கை ஓங்கி இருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு ஆளை அனுப்பி வைக்கணும் அப்படின்னு மூசா நபி அனுப்பி வைக்கிறான்ல. அனுப்பி வைக்கப்பட்ட மூசா நபிக்கு அந்த துறை சார்ந்த அறிவை கொடுக்குறான், அந்த துறை சார்ந்த அற்புதங்களை கொடுக்குறான். அதை பார்த்து மக்களை பிரமிக்க வைக்கிறான். அதை பார்த்த உடனே உலகம் அவங்களுக்கு கீழே இருந்த மக்கள் சூனியக்காரர்கள் எல்லாருமே கீழ்ப்படியக்கூடிய ஒரு சூழல் அல்லாஹ் ஏற்படுத்துறானா இல்லையா? ஒவ்வொரு காலத்திலையும் நீங்க இப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்தந்த காலத்தில் எது பலம் பொருந்தியதாக கருதப்படுகிறதோ அதன் வழியாகத்தான் அல்லாஹ் உலகத்திலே தூதர்களை அனுப்பி இருக்கிறான், தன்னுடைய தாவா பணியை முன்னெடுத்திருக்கிறான். அதே போலத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்தாகிய நமக்கு இன்றைய காலத்துல எது மக்கள் மத்தியிலே பிரபலமானது, எது மக்களை ஆட்டுவிப்பதற்கு அதிகாரம் படைத்தது, எது மக்கள் மத்தியிலே செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஆற்றல் படைத்தது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அறிவு தான், சிந்தனை தான். அதனால தான் மற்ற நபிமார்களுக்கு கொடுத்த மாதிரி அற்புதங்களை கொடுக்காம சிந்தனைக்குரிய வழிகாட்டுதலை தருகிற திருக்குர்ஆனையே உங்களுக்கு அற்புதமாக தந்திருக்கிறேன் என்று அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்துகிறான்.
மற்ற நபிமார்களுக்கெல்லாம் பார்த்த உடனே பளிச்சுன்னு தெரியக்கூடிய அப்படியே வித்தியாச வித்தியாசமான அதிசயங்களை கொடுத்தான்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வித்தியாச வித்தியாசமான அதிசயங்களை கொடுக்கல. கம்பை தூக்கி போட்டு பாம்பா மாத்திரம் அப்படி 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 அல்லாஹ் கொடுக்கல. ஒருத்தருடைய கண்ணுல தடவுன உடனே குருடருக்கு பார்வை கிடைக்கிற மாதிரி அப்படி அல்லாஹ் கொடுக்கல. ஈசா நபிக்கு கொடுத்தான் அல்லாஹ். வெண் குஷ்டரோகிகள் அப்படி தடை விட்ட உடனே நோயெல்லாம் குணமாயிடுச்சு, ஈசா நபிக்கு அல்லாஹ் கொடுத்தான். நபிகளாருக்கு இப்படி எல்லாம் கொடுக்கல. இப்படி எல்லாம் கேட்டாங்க. ஆனா அந்த காலத்து மக்கள் கேட்டாங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, நீங்க அல்லாஹ்வுடைய தூதருங்கிறீங்க, ஏதாவது வித்தியாசமா அற்புதங்களை செய்ய வேண்டியதானே, உங்களுடைய வீட்டை எல்லாம் தங்க வீடா மாத்தலாம்ல, உங்களுக்கு ஒரு பெரிய தோட்டத்தை திடீர்னு உருவாக்கிக்கலாம்ல, நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நீங்க வானத்துல மேலே ஏறி கீழே இறங்கி மேல இருந்து ஒரு புத்தகத்தை கொண்டு வரலாம்ல, இப்படி எல்லாம் கேட்டாங்க. அற்புதங்களை செய்யுங்க, நாங்க நம்புறோம் நாங்க. ஆனா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் அப்படிப்பட்ட அற்புதங்கள் எதையுமே கொடுக்காம உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் குர்ஆன் தான். குர்ஆன் என்கிற அற்புதம் என்ன? அறிவு தான். குர்ஆனுடைய அற்புதத்துடைய அடிப்படை என்ன? அறிவுதான், சிந்தனை தான், கல்விதான், நம்முடைய சிந்தனை வளர்ச்சி தான் குர்ஆனுடைய அடிப்படை. எல்லா இடத்துலையும் திரும்ப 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 அல்லாஹ் சிந்திக்க மாட்டீங்களா, சிந்திக்க மாட்டீங்களா, சிந்திக்க மாட்டீங்க, இதே தானே கேட்கிறான். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆனை அவர்கள் சிந்தித்து பார்க்க மாட்டார்களா? அஃபலா தாக்கிலூன், நீங்கள் அதை யோசிக்க மாட்டீர்களா? அஃபலா தத்ததப்பரூன், நீங்கள் ஆராய்ச்சி செய்ய மாட்டீர்களா? குர்ஆன் நெடுகிலை நூற்றுக்கணக்கான வசனங்கள், ஏறத்தாழ எழுநூறு எண்ணூறுக்கு மேற்பட்ட வசனங்கள் எதை பற்றி பேசுகிறது? அறிவை பற்றி, சிந்தனையை பற்றி, யோசனையை பற்றி, ஆராய்ச்சியை பற்றி, எல்லாம் யோசிச்சு பார்த்து உன்னுடைய வாழ்க்கை அமைச்சுக்க என்று பேசுகிறது. அப்ப இந்த காலத்துல அறிவு தான், சிந்தனை தான், டெக்னாலஜி தான் இந்த காலத்துல மக்களை எல்லாரையும் கட்டுப்படுத்துகிற பேர் ஆற்றல் படைத்த ஒன்று. அப்ப அந்த துறையில நாம நம்முடைய பலம் எப்படி இருக்கிறது, அதை நாம எப்படி வளர்த்து கொண்டிருக்கிறோம், எவ்வளவு அதுல நாம முன்னேறி இருக்கிறோம். நம்முடைய பெரிய தலைமுறையை விட்டுருங்க, அவங்களுக்கு அதுல பெரிய பெரியவங்களுக்கு மூத்தவங்களுக்கு அதுல அறிவு இல்லை, அதுல அவர்களுக்கு ஞானம் இல்லை. ஆனால் அடுத்து வரக்கூடிய தலைமை தலைமுறைக்கு அதுல ஞானம் இருக்கிறது. ஆனா அந்த தலைமுறையை அந்த துறை நோக்கி அந்த ரீதியில் அவர்களை வளர்த்தெடுப்பதற்கு முயற்சி எடுத்திருக்கிறோமா? அந்த ரீதியில் அவங்களை சிந்திக்க நாம பயிற்சி எடுத்திருக்கிறோமா? இஸ்லாத்தை அழிக்க நினைக்கிற எதிரிகள் அதைத்தான் கையிலே தங்களின் ஆயுதமாக வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆயுதம் என்ன? இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டு தான் அவங்களுடைய ஆயுதம். அதை பயன்படுத்தி பயன்படுத்தி தான் இஸ்லாத்துக்கு எதிரான கருத்துக்களை, முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்துக்களை, முஸ்லிம்களை அழிப்பதற்கு தேவையான திட்டங்களை அவர்கள் அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் எதை கொண்டு போய் சேர்க்கிறாங்க? இந்த மாதிரியான ஊடகங்கள் வழியாக, டிஜிட்டல் வழியாக, துறை சார்ந்த அந்த தொழில்நுட்பங்கள் வழியாக அதை பயன்படுத்தி அங்க கொண்டு போய் சேர்க்கிறான். நாம இன்னைக்கு அதை பயன்படுத்துறதுல ரொம்ப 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 பின்தங்கி இருக்கிறோம். அதை பயன்படுத்தவே கண்டுபிடித்தல் வேறு, அதை உருவாக்குதல் வேறு, அதை பயன்படுத்தி மக்களிடத்திலே செல்வாக்கு செலுத்துவது வேறு. குறைந்தபட்சம் அதை பயன்படுத்துகிற முறையாவது கற்றறிந்து பயன்படுத்த வேண்டிய முறைப்படி பயன்படுத்துகிறோமா என்று கேட்டால் அது கூட இல்லை.
அவன் அதை வச்சு உலகத்தை என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா நாம கையில வச்சிருக்கிற போனை எதுக்கு பயன்படுத்துறோம்? அதிகபட்ச நேரங்கள் நம்முடைய தொலைபேசியில நாம் எதிலே செலவழிக்கிறோம்? இன்னைக்கு இருக்கிற எல்லா ஆண்ட்ராய்டு மொபைல்ல, ஐஓஎஸ்ல, நம்ம ஆப்பிள் போன்ல எதுல எடுத்தாலும் நீங்க எதுல அதிக நேரம் செலவழிக்கிறீங்கன்னு அதே லிஸ்ட் காட்டியிருக்கு. இன்னைக்கு எத்தனை மணி நேரம் போன் பேசுறீங்க, எத்தனை மணி நேரம் எஸ்எம்எஸ் பார்த்தீங்க, எவ்வளவு நேரம் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணீங்க, எவ்வளவு நேரம் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணீங்க, எவ்வளவு நேரம் வேற வேற தளங்களை உபயோகப்படுத்துறீங்க, வேற கூகுளை எவ்வளவு நேரம் பயன்படுத்துறீங்க, எல்லாத்தையுமே அதே லிஸ்ட் கொடுத்துரு. படம் போட்டு மேப்பு போட்டு காட்டிடு. இது இவ்வளவு நேரம், ஒரு மணி நேரம், இது அரை மணி நேரம், இது கால் மணி நேரம், இது பத்து நிமிஷம், இது அஞ்சு நிமிஷம். குறைஞ்சபட்சம் அதை எடுத்து பார்த்தா கூட நான் என்னுடைய நேரத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துகிறேனா அல்லது பய பயனற்ற வழிகளில் செலவழிக்கிறேனா நமக்கு நாம ஒரு இடம் போட முடியும். வெறுமனே சமூக வலைதளத்தில் அதிக நேரம் செலவிட்டால் பெரும்பாலும் நம்முடைய செலவுகள் பயனற்றதாகத்தான் இருக்கிறது. ரெண்டு மணி நேரம் அப்படியே எது என்னமோ வந்துகிட்டே இருக்கும். நீங்க ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண தள்ள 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 ஏதோ ஒரு காட்சி, ஏதோ ஒரு படம், அது தேவையானதா தேவையற்றதா, பயனுள்ளதா பயனில்லாததா, உங்களை வழிநடத்தக்கூடியதா உங்களை கெடுக்கக்கூடியதா, எதை பத்தியும் இல்லை. ஏதோ ஒரு மெசேஜ், ஒண்ணு விட்டா ஒண்ணு, ஒண்ணு விட்டா ஒண்ணு, ஒண்ணு விட்டா ஒண்ணு, ஒவ்வொரு செகண்டுக்கு ஒவ்வொரு செய்தி வந்துகிட்டே இருக்கு. உள்ள போனீங்க, ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு, மூணு மணி நேரம் ஆச்சு, நேரம் போனதே தெரியல, நேரம் போச்சு. இந்த மூணு மணி நேரத்தில் நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? மூணு மணி நேரம் நீங்க செலவழிச்சீங்க, மூணு மணி நேரம் அதுல கரண்ட் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, மூணு மணி நேரத்துக்கான டேட்டா யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறது, அதற்கான பொருளாதாரம் செலவிடப்பட்டிருக்கிறது. இந்த மூணு மணி நேரத்தில் நீங்கள் அடைந்த நன்மை என்ன? இந்த மூணு மணி நேரத்தை செலவழித்து உங்கள் குடும்பத்தார் அடைந்த நன்மை என்ன? இந்த மூணு மணி நேரத்தை செலவழித்து இந்த உலகத்திற்கு, இந்த சமூகத்திற்கு நீங்கள் செய்து கொடுத்த நன்மை என்ன? இந்த கேள்வி ஒவ்வொருத்தரும் கேட்கணுமா இல்லையா? நம்மள எத்தனை பேர் நம்மளை நோக்கி கேட்கிறோம், மற்றவங்களை நோக்கி கேட்போம், நம்ம பிள்ளைங்களை நோக்கி கேட்போம். எப்ப பார்த்தாலும் போனு, இவங்க மட்டும் போனே யூஸ் பண்றது இல்லை, இவங்க மட்டும் அந்த மாதிரி சமூக பிள்ளைங்களை படிக்கிற பத்து பத்தாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ், பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்களை பத்தி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமே, நம்ம எப்படி அவங்கள்ட்ட நடக்கிறோம்? நாம மட்டும் அதுல பெர்ஃபெக்டா இருக்கிறோமா? பயன்படுத்த கூட தெரியலையே. முறையாக பயனுள்ள வகையில் என் கையில் இருக்கிற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தவே தெரியாத பொழுது அதை பயன்படுத்தி நான் தாவா செய்வது என்பது, அதை பயன்படுத்தி இஸ்லாத்திற்கு ஒரு வெற்றியை ஈட்டி தருவது என்பது, அதை பயன்படுத்தி இஸ்லாமிய கருத்துக்களை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் செல்வது என்பதெல்லாம் அதெல்லாம் இன்னும் எங்கேயோ இருக்கு. அல்லாஹ் அதான் சொல்றான், உன்னுடைய ஆற்றலை பெருக்கிக்க, ரிபாத்தில் கைல், போர் குதிரைகளை தயாரிச்சுக்க. இன்னைக்கு போர் குதிரை எது? நேரடியான பொருள் குதிரை குதிரையை தான் குறிக்கும். ஆனா குதிரையே குறிக்கும் குறிக்க தேவையில்லை. இன்னைக்கு இருக்கிற குதிரைகள் பல்வேறு வடிவங்கள் பெற்றிருக்கிறது. இன்றைய குதிரைகள் பேஸ்புக்காக, ட்விட்டராக, இன்ஸ்டாகிராமாக, வேறு பல யூடியூபாக, கூகுளாக, டிஜிட்டல் வடிவங்களாக குதிரைகள் பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறதே, அதை நீ எப்படி டெவலப் பண்ணிருக்க, அது அது குறித்து உன்னுடைய பலம் என்ன அல்லாஹ் கேட்கிறான். அதை வச்சு நீ பயங்காட்டு. துர்ஹிபூன பிஹி அதுவல்லாஹி அதுவக்கும், ஓ எதிரியையும் அல்லாஹ்வின் எதிரியையும் அதை வச்சு நீ பயமுறுத்து.
இன்னைக்கு அதை வச்சு பயமுறுத்துறவங்க எத்தனை பேர்? அதை பார்த்து பார்த்து பயப்படுறவங்க. எங்க பாரு அடிச்சு விட்டான், இங்க பாரு வெட்டி விட்டான், இங்க பாரு கொன்னு விட்டான், இங்க பாரு வாக்களிக்காம விரட்டி விட்டுட்டான். பார்த்து பார்த்து பயப்படுறவங்க தான் இருக்கிறமே தவிர அதை வச்சு பயங்காட்டுறவங்க யாரு? நம்முடைய பலத்தை நாம தான் வளர்த்தாகணும். நம்முடைய பலத்தை வேற யாரும் வந்து வளர்க்க மாட்டாங்க. திரும்ப திரும்ப அல்லாஹ் நமக்கு அதைத்தான் வலியுறுத்துறான். நாம பல நேரங்கள்ல என்ன நினைக்கிறோம், சில முயற்சிகளை மேற்கொள்ள முன் வருகிற தருணத்துல ஷைத்தான் உள்ளத்துல பயத்தை போடுறான், பலவீனத்தை போடுறான், ஒரு இயலாமையை போடுறான். வேணாம் இதெல்லாம் போட்டுன்னு வச்சுக்க, வரிஞ்சு கட்டி அடிப்பானுவ, கமெண்ட்ஸ்ல பார்த்தேன்னா அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியே பார்க்க முடியாது, தேவையில்லாம் அதோட வாயை பத்திட்டு போயிருவோம். ஒரு பலவீனம் உள்ளத்துக்குள்ள இப்படி போட்டா ஏத்துக்குவாங்களா, இப்படி போட்டா அப்ப மக்கள் வரவேற்றாதான் ஒரு செய்தியை சொல்லுவோம். மக்கள் எதிர்த்தால், மக்கள் வந்து கடுமை காட்டினால், மக்கள் நம்மை ஏசினால், தாவாங்கிறதே என்னங்கிறிய? தாவா உண்மையான தாவாவை நீங்க செய்ய ஆரம்பிச்சாலே ஏசுவார்கள், பேசுவார்கள், திட்டுவார்கள், எதிர்ப்பார்கள், அடிப்பார்கள், உதைப்பார்கள். அதுதானுங்க இஸ்லாமிய தாவா. எல்லா நபிமார்களுடைய வரலாறு அதுதானே சொல்லுது. இப்ராஹிம் நபியுடைய வரலாறு என்ன சொல்லுது? நெருப்புல தூக்கி போடுவாங்கன்னு சொல்லுது. ஒவ்வொரு குர்ஆன்ல சொல்றாங்கல்ல, யக்துலூன நபியின பிகைரில் ஹக்கு, அநியாயமா சில நபிமார்களை கொன்னீங்கிறானே, ஏன் பயப்படுற? அல்லாஹ் கேக்குறான். இன்னஹும் யஅலமூன கமா தஅலமூன் வலா தஹினு ஃபி இப்திகாயில் கௌம். எதிரிகளை தேடி போய் அவனை வீழ்த்துறதுல நீங்க தளர்ச்சி அடைஞ்சிடாதீங்க. இன் தகூனு தஅலமூன், நீங்க நினைக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க? நமக்கு வலி வந்துருமே, நமக்கு வேதனை வந்துருமே, நமக்கு துன்பம் வந்துருமே. தஅலமூன கமா தஅலமூன், அது மாதிரி தானே அவனுக்கும். உனக்கு எப்படி இந்த காரியத்தை பயன்படுத்தும் போது வலிக்குதோ, வேதனை வருதோ, துன்பம் வருதோ, அது மாதிரி அவனும் தானே துன்பப்படுறான். சொல்லிட்டு அடுத்த வார்த்தையில சொல்றான், வ தர்ஜூன மினல்லாஹி மாலா யர்ஜூன். ஆனா அவர்கள் அல்லாஹ்விடத்திலே எதிர்பார்க்காததை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களே, யோசிக்க மாட்டீங்களா? அவன் என்ன எதிர்பார்க்கல? அவன் இந்த உலகத்தோட முடிஞ்சு போயிரும்னு நினைக்கிறான். நீ என்ன எதிர்பார்க்கிற? மௌத்துக்கு பிறகு எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, அங்க ஒரு சொர்க்கம் எனக்கு வேணும், அல்லாஹ்வுடைய திருப்தி எனக்கு வேணும். நீ எதிர்பார்க்கல, நீ செய்யி. எதுக்கு பயப்படுறங்க? அல்லாஹ் கேட்கிற, எதுக்கு பயப்படுற? தோல்வியை கண்டு ஏன் அச்சப்படுற? பெரும்பாலும் நம்முடைய முன்னேற்றத்திற்கு முதல் எதிரி எதுன்னு கேட்டா, எப்படி ஆயிருமோ தெரியலையே, ஜெயிப்போமா இல்லையோ தெரியலையே, நஷ்டப்பட்டுருவோமா தெரியலையே என்று நமக்குள்ளே வருகிற அந்த இயலாமையும் பலவீனமும் தோல்வி குறித்த அச்சமும் தான் நம்மை செயல்பட விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலே. அது தாவாவுக்கு மட்டுமில்லை, இஸ்லாத்துக்கு மட்டுமில்லை, மார்க்கத்துக்கு மட்டுமில்லை, தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு கூட தடையாக இருப்பது எது? நல்ல ஒரு ஐடியா இருக்கு, இந்த ஐடியா வச்சு ஒரு பிசினஸ் பண்ணலாம், நல்லா சம்பாதிக்கலாம், அறிவு சொல்லுது. ஆனா ஒருவேளை போட்டு போனியாகாம போயிட்டா,
நம்முடைய மொத்த உழைப்பையும் கொண்டு போடுறோமே, லாபம் கிடைக்காம போயிட்டா, மக்களிடத்துல வரவேற்பு இல்லாம போயிட்டா அப்படிங்கிறது போய்விட்டால் என்கிற அச்ச உணர்வு செயல்பட இருக்கிறத வச்சுக்குவோம்பா. ஏன் தேவையில்லாத புதிய தொழில ஒண்ணு போட்டு ஒண்ணுமில்லாம போறதுக்கு இப்படியே ஓட்டிக்கிட்டு இருப்போம். யாரெல்லாம் அந்த அச்சத்தை துறந்து முதலடி எடுத்து வைத்தார்களோ அவர்கள் வெற்றியின் பாதையிலே நடக்கிறார்கள். யாரெல்லாம் அச்சத்தோடு பின்வாங்கி நிற்கிறார்களோ அவர்கள் அப்படியே தேங்கி போகிறார்கள். எனவே இன்றைய உலகத்தில் வெற்றி நடை போடுவதற்கு இந்த தொழில்நுட்ப உலகம்தான், அறிவுதான் பிரதானமானது. அந்த அறிவை நாம் பெருக்கவும் நம்முடைய பிள்ளைகளுக்கு பெருக்குவதற்கான ஒரு ஆற்றலை, ஒரு உணர்வை அவர்களுக்கு வளர்த்தெடுக்கவும், அதன் வழியாக அல்லாஹுவின் எதிரிகளையும் நம்முடைய எதிரிகளையும் அச்சப்பட வைக்கிற அளவிற்கு ஆற்றல் பொருந்தியவர்களாக மேம்படவும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக.